பக்த கோடிகள் அனைவருக்கும் அடியனுடைய தாழ்வான பணிவான வணக்கங்கள், வேண்டுகோள். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் விராலிமலை வட்டம் அருகிலுள்ள துவரங்குறிச்சி என்ற கிராமத்தில் மத்திய காசி சேத்திரம் குருகுலம் ஒன்று தொடங்க உள்ளது. இங்கு 48 மண்டல கால மகா கணபதியும் ஒரே கல்லில் பிரதிஷ்டை செய்து முன்னாடி விநாயகர் பெருமானும் பின்னாடி ஆஞ்சநேயர் பெருமானும் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மத்திய காசி என்ற குருகுல பேருக்கு ஏற்ப காசிலிருந்து ஒரு லிங்கம் கொண்டு வந்து அதை எல்லா மக்களும் பக்த கோடிகளும் அதை அபிஷேகம் செய்வதற்கும் ஆராதிப்பதற்கும் அவங்கவுங்க குறைபாடுகளை நீங்குவதற்கு அவர்களாலே பூஜை செய்வதற்கும் சிறப்பாக அமைக்கப்பட உள்ளது இந்த குருகுலத்தில். அதனைத் தொடர்ந்து இங்கு உள்ள பக்தர்கள் வரும் பக்தர்களுக்கு ஜாதக ரீதியாக அவர்களுக்கு என்னென்ன குறை இருக்குதோ அவற்றையும் நிவர்த்தி செய்யப்படும். எனவே பக்த கோடிகள் அனைவரும் பணமாகவோ பொருளாகவோ இந்த நிறுவனத்திற்கு கொடுத்து என்றென்றும் இறை தொண்டில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன், வேண்டுகின்றேன், பணிகின்றேன். தொடர்புக்கு கீழே உள்ள அலைபேசியில் தொடர்பு கொள்ளவும். நிகழும் மங்களகரமான ஆண்டு குரோதி ஆண்டு பங்குனி மாதம் 15ஆம் நாள் 29/3/2025 சனிக்கிழமை 15 சனிக்கிழமையும் அமாவாசை திதியும் உத்தரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மகர ராசி கும்பத்துக்கு அதிபதி, மகரம் கும்பத்துக்கு அதிபதி, அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய குணவதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு ஜென்ம சனீஸ்வரராக தனது பயணத்தை தொடர்கிறார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு 29/3/2025 அன்று அவருடைய நட்சத்திரத்தில், இது மிகப்பெரிய சிறப்பு, அந்த நட்சத்திர நாளும் நமக்கு மிக சிறப்பு. அப்படிப்பட்ட நாளில் கும்பத்திலிருந்து சனீஸ்வரன் மீனத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். அப்போ இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பயிற்சியில் நமக்கு என்னென்ன கிடைக்கும், அப்போ எம்பெருமான் என்னென்ன கொடுப்பார்? அதற்கு முன்னாடி கண்மணியாக செல்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து, கனிவுள்ள தெய்வம் நீயே, கதிர் காகம் ஏறும் சனீஸ்வரர் பகவானே போற்றி, தமையனுக்கு அருள் செய்வாயே. ரவி ஓம் நீலாஞ்சனம் சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாக்கரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாமி. ஓம் காகத்தஜாய வித்மிகை கட்கஹஸ்தாய தீமிகை தன்னோ மந்த பிரஜோதயா. இதெல்லாம் விட ஒரு சிறப்பான ஒரு பதிகம். போகமார்த்த பூன்முளையால் தன்னோடும் பொன்னகலும் பாகமார்த்த பைங்கன் வெள்ளேற்று அண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோல் உடையார் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம் பெருமான் மேயது நல்லாரே. நாகமார்த்த நம் பெருமான் மேயது நல்லாரே, மேயது நல்லாரே, திரு நல்லாரே.
இந்த திருநள்ளாறு என்ற திருத்தலத்தில், அந்த புனித தலத்தில் அருள் தரும் சனீஸ்வர பகவான் நமக்கு பாடம் கற்பிப்பதற்காக பேரரசர் நளன் தமயந்திக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து அதன் மூலம் நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் அந்த திருத்தலத்தில் ஒரு சின்ன சிறப்பு. ஞானசம்பந்த பெருமானும் சமணர்களும் அந்த காலத்தில் மதுரையில் வாதம் பண்ணுறாங்க. அப்போ வாதம் பண்ணும் பொழுது ஈசனை நினைத்து கொண்டு ஞானசம்பந்த பெருமான் அப்பெல்லாம் பெரிய புக்கு வச்சுருப்பாங்க, வேத புக்கு வச்சுருப்பாங்க. இவர் தன்னுடைய பதிகம், தம் பாடிய பதிகம் 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, அந்த பதிகத்தை பக்தியோடு எடுத்து மடியில் வைத்துக்கொண்டு பூஜையில் வைத்துக்கொண்டு வாதம் செய்வதற்கு முன்னாடி ஈசனே எனக்கு நல்லது செய் அப்படின்னு கேட்கிறார். அப்படி கேட்கும் பொழுது அப்போ உங்களுக்கு அந்த பதிகத்தில் கயிறு கட்டி பார்ப்பாங்க. அந்த கயிறு கட்டி பார்க்கும் பொழுது உடனே கயிறு கட்டி பார்க்குறாங்க தன்னுடைய பதிகத்தில். அப்போ என்ன பதிகம் வருகின்றது? போகமார்த்த பூன்முலையால் தன்னோடும் பொன்னகல பாகமார்த்த பைங்கன் உமையார் என்ற திருநள்ளாற்று பதிகம். இன்னைக்கு நீங்கள் போனாலும் ஹெலிகாப்டரும் ஃப்ளைட்டு போனாலும் என்ன போகும், ஒரு ஜர்க்கு அடிச்சு தான் போகும். தர்பாரண்யேஸ்வரர், அருள்மிகு தர்பாரண்யேஸ்வரர், அந்த ஜர்க்கு எப்போது உண்டு. விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானமும் போட்டி போட்டு போகக்கூடிய காலத்திலும் இப்போ உண்டு. அப்படிப்பட்ட திருத்தலம் அந்த போகமார்த்த பூன்முலையால் என்ற பதிகத்தை அவருக்கு அருளியது அன்னை உமையவள் எம்பெருமான் நம்பெருமான். போகமார்த்த பூன்முலையால் அருளியது நமது சிவபெருமான் தர்பரணீஸ்வரர். பார்த்தீங்களா? எப்படி என்றால் அந்த திருநள்ளாற்றின் பெருமையை எவ்வாறு நம்ம சொல்ல முடியும்? பார்த்துக்கோங்க. சீண்டாமல் சினங்க வைத்தாய், தீண்டாமல் உருக வைத்தாய், நெருங்காமல் உறைய வைத்தாய், நீதியும் நேர்மையும் புரிய வைத்தாய், நிஜமாக்கி பார்க்கும் முன்பே நிழலாகி கரைந்து போனையடா. இந்த சனீஸ்வரனுடைய பயிற்சியில் நாம் காணும் போவது என்ன? பொதுவாக சனீஸ்வரர் என்றாலே நாம் ஆடிப்போவோம். சளி பிடித்தாலும் சனி பிடித்தாலும் சட்டென விலகாது என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. 30க்கு மேல் வாழ்ந்தாரும் இல்லை, 30 வருடக்கு மேல் வீழ்ந்தாரும் இல்லை, தன் கடமையை செய்ய தவறியதும் இல்லை. 30 வருடம் ராசி 12 ராசிக்கும் சனீஸ்வர பெருமான் தன் கடமையை செய்வதற்கு தவறியதும் இல்லை. சூரியன் சாயா தேவியின் தவப்புதல்வனாகிய சனீஸ்வரர் மனம் பிடிக்க மனமில்லாமல் துணை வேண்டுமென்றோ என்ற மனத்தோடு தன் துணைவியாக ஜேஷ்டா தேவியை திருமணம் புரிகின்றார்.
நீதியரசர், நித்திய கர்மாக்களின் பேரரசர், மூவரால் பாடல் பெற்றது மூர்த்தி தலம் தீர்த்தம் மூன்றால் சிறப்பு பெற்றது திருநள்ளாற்று. கோச்சாரப்படி அஷ்டமத்தில் உலகை ஆளும் சர்வேஸ்வரனுக்கே சனீஸ்வரர் பிடிக்கிறார். ஜென்மச்சதியில சீதையை ராவணன் கவர்ந்தெடுத்து செல்கின்றார். லலிதா சஹஸ்ரநாமத்தில் பஞ்சார்த்த பீட ரூபிணி என்று அன்னையை புகழ்கின்றனர். அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய இன்றோவில் இது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமானது சனீஸ்வரனுடைய அருளாலே கண்டிப்பாக பூசம் அனுசம் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு உரியவர். விருச்சகம் பூசம் அனுசம் உத்தரட்டாதி, மேசத்தில் நீச்சம், துலாம்ல உச்சம். நிச்சயமாக ஆயில் விதியை நிர்மாணக்கூடியவர். அடிமை பணியாட்கள், அஷ்டமத்து செய்யும் பலன்கள். அதேபோல் மேல் நிலையிலும் நீதிபதி, வழக்காடு மன்றம், ஜட்ஜு, பொறியியல் பணிகள், இரும்பு சம்பந்தப்பட்ட பணிகள், கருப்பு பொருளுக்கான பணிகள் எல்லாத்துக்கும் அதிபதி, மேனேஜிங் டைரக்டர், பாஸ் யாருன்னு சனீஸ்வரர் தான். அந்த கருப்பு சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாவற்றுக்கும் ஒரு காரியத்தை நினைப்பதற்கும் ஒரு காரியத்தில் நன்மை தீமையை பகுந்து பார்த்து அதற்கு தக்க தண்டனையை கொடுக்கும் தர்ம தேவதை, யாருக்கும் இரக்கம் காட்டாத கருணை தேவதை, மக்களுக்கு நடக்கக்கூடியாத பாவ புண்ணியங்களை கணக்கீடு செய்து சனீஸ்வரனுக்கு சமர்ப்பணம் செய்வது ராகு கேதுக்கள் என்ற சாயா கிரகங்கள். ஜீவனாதிபதி, கர்மாதிபதி, மூல திரிகோணாதிபதி, குடும்பத்திற்கும் ஆக்களையும் அழித்தலையும் கொடுப்பவர். வளர்வதை பறிப்பதும் வளராதவற்றை கொடுப்பதும் அவருடைய தனிப்பட்ட அனுக்கிரகம். உழைப்பாளி, தொழிலாளி, முதலாளி. நவக்கோள்களில் 9 நவக்கோள்களில் உழைப்பாளியாகவும் முதலாளியாகவும் தொழிலாளியாகவும் இருப்பது சனீஸ்வர பகவான். 10 பேர் ஒரு வேலையை செய்வீங்க. அந்த 10 பேர் வேலை செஞ்சாலும் அவர் போய் செஞ்சால் தான் திருப்தி இருக்கும், மற்ற பேர் வேலை செஞ்சால் திருப்தி இருக்காது. அப்படிப்பட்ட குணம் கொண்டவர் சனீஸ்வர பகவான். எந்த வேலையை செய்தாலும் தானே செய்ய வேண்டும், அடுத்தவங்க செஞ்சால் பிடிக்காது. ஓய்வு அறியாத உழைப்பாளி. கலையை உருவாக்குவதும் உருக்குலையை வைப்பதும் சனீஸ்வரர் தான். விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, மரணச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, அஷ்டமத்து சனி, இத்தனைக்கும் பொறுப்புள்ள பெரிய அதிகாரி அவர்தான். ரெண்டரை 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 அப்படி பிரித்து கொடுத்து வயதுக்கு ஏற்றாற் போல ரெண்டரை ரெண்டரை ரெண்டரையை பிரித்து கொடுத்து வயதுக்கு ஏற்றாற் போல தனது கர்மங்களை செய்யக்கூடியவர், அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர்.
எனவே சனீஸ்வரர் கொடுப்பதை நவகிரகங்களில் யாராலையும் தடுக்க முடியாது. சனீஸ்வரர் கொடுப்பதை அதே போல் கெடுப்பதையும் 9 நவக்கிரகங்களில் சனீஸ்வரர் மாதிரி கெடுப்பது யாரும் கிடையாது. அப்போ நம்ம எந்த அளவுக்கு அவங்கள அவரை நம்ம பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் பண்ணிட்டோம்னா அது தக்கன நிச்சயமாக நமக்கு நடக்கும். நேயர் பெருமக்களுக்கு ஆவலாக காத்து கொண்டிருக்கின்ற 12 ராசிகளுக்கும் 29/3/2025, 29ன்னு சொல்கிறத விட நான் 30ன்னு சொல்கிறேன், அது ஈஸியாக இருக்கும். 29 முடிஞ்சுன்னு உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்க வரா? 29 வந்துடணும் உங்களுக்கு பெரிய சக்கரவர்த்தி யோகத்தை கொடுப்பாங்களா? கிடையாது. மெதுவாக மெதுவாக செய்யக்கூடியவர். அப்போ 29/3/2025 12 ராசிக்கும் அவளுக்கு எப்படி இருக்குது இப்போது பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். காலபுருஷனுக்கும் பாக்கியாதிபதி, காலபுருஷனுக்கு 9ஆம் இடம், காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். அப்போ எப்படி இருக்கும் அந்த சுற்றுவட்ட பாதையில்? அப்போ எத்தனை டிகிரியில் போய் கரெக்டாக நமக்கு அமையுது பார்த்தீங்களா? அதனால தான் தனுசு ராசிக்கு மட்டும் ஒரு தனி வித்தியாசமான அந்த இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இருந்தாலும் அந்த நட்சத்திர அதிபதியாக இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாமே ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் உண்டு. எப்படிப்பட்ட மதிப்பு மரியாதை உண்டு? அடுத்தவருடைய மனதை புண்படுத்தாமல் இருக்கும் வரை நீங்கள் புனிதர் தாங்க. யாரையும் புண்படுத்தாமல் நடந்து கொள்ளும் உயர்வான எண்ணம் கொண்டவரும் தாங்கள் தாங்க. தானம் தர்மம் செய்வதும் தட்டி கேட்பவரும் தாங்கள் தான். பிறர் பாரம் என்று நினைத்துவிட்டால் நாம் தூரம் என்று சென்று விடுவது நல்லது. எங்கும் எப்போதும் தன்மானத்தை விட்டு கொடுக்காத சிங்கம் நீங்கள் தான். அதனால தான் என்னன்னு தெரியல, தனுசு ராசி நேயர்களுக்கு அன்பு, பாசம், நேசம், உறவுகள், உதவிகள், ஏகப்பட்ட உதவிகள், ஏகப்பட்ட உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். யாருக்கு என்ன செய்யணும் என்ன தேவைன்னு கேட்க மாட்டீங்க. உதவினா செஞ்சுட்டு வந்துட்டியா? உங்கள் அசிஸ்டன்ட் என்ன கேட்பீங்க? அவர் செஞ்சுட்டு வந்துட்டியா? குழந்தைக்கு ஃபீஸ் கட்டினியா? திருமணத்துக்கு எதுவும் அட்வான்ஸ் கொடுத்தியா? அந்த வாட்ச்மேன் குழந்தைகளுக்கு வாட்ச்மேனுடைய பேரம்பேத்திக்கு எதுவும் கொடுத்தீங்களா? நம்ம நிர்வாகத்தில் வாட்ச்மேனாக இருக்காருன்னா அவருக்கு ஏதாவது கொடுக்கணுமா? அதாவது கேள்வி, கமாண்டிங். இந்த கேள்வி கேட்கக்கூடிய இடம் தான் அந்த இடம், அந்த பாக்கிய அதிபதி, அந்த தனுசுக்குரிய இடம். அப்போ உங்கள் ராசிக்கு கடந்த காலங்கள் 7.5 முடிஞ்சிருச்சு, 8.5 முடிஞ்சிருச்சு, குரு பலம் வரப்போகுது. உங்கள் ராசிக்கு 3ல் வேற ராகு கேது பலம் வருது. அப்போ எல்லாமே ஒரு சுப நாள், எல்லாமே மங்களத்தை கொடுக்கக்கூடிய நாள், தனுசுக்கு மிக அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். எதை வைத்து? இந்த சப்போர்ட்டை வச்சு, உங்களுடைய தசாபுத்தியை வச்சு, உங்கள் ஜனன ஜாதகத்தை மெஷர்மெண்ட் பண்ணி.
உங்கள் ஜென்மசாதத்தை வச்சுக்கோங்க. வரக்கூடிய மேக்சிமம் நான் அந்த குரு பயிற்சின்னு சொல்ல மாட்டேன், ராகு கேது பயிற்சியும் வேண்டாம். 7/7/2025 to 14/4/2025, 14/4/2025 to 7/7/2020 ஒரு பொன்னான நாட்கள் உங்களுக்கு. திருமணமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரொமோஷன்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இல்லை குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லாமல் இருந்தாலும் சரி, எல்லாமே நிறைவு வரக்கூடிய நேரங்கள் அந்த குரு பயிற்சியிலிருந்து. அந்த குரு பயிற்சியிலிருந்து இந்த குரு பயிற்சியில் மற்றதுக்கும் உங்களுக்கும் மற்ற குரு பயிற்சிக்கும் இந்த குரு பயிற்சிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அது குரு பயிற்சியில் நான் சொல்கிறேன், அதை நான் குரு பயிற்சியில் சொல்கிறேன். அப்போ தனுசு ராசிக்கு என்ன செய்யணும்? உங்களுக்கு என்ன அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அரசியல், அரசியல் சாசனம், வெளிநாடு, அம்பாஸ்டர், நிர்வாகம், மஞ்சள் வியாபாரம், கரும்பு வியாபாரம், புரோகிதர் தொழில், கோவில் கட்டுவது, நிர்மாணம் பண்ணுவது, அறக்கட்டளை, தொண்டு நிறுவனம், பல்கலைக்கழகம், பாடங்கள், பார்த்தீங்களா எவ்வளவு இருக்குது பார்த்தீங்களா? High society in occupation, high society, உங்களுக்கு எல்லாமே ஹை சொசைட்டி. இப்படிப்பட்ட தொழிலெல்லாம் பண்ணும்போது இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு மிக அற்புதமாக அமையும். அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். அர்த்தாஷ்டம சனி என்ன அவருடைய ராசிநாதன் உங்கள் வழிபாடு முக்கியம். உங்கள் தொழில், உங்களுக்கு தெரிந்த தொழிலை செய்து கொண்டு அவருடைய வழிபாடு பொன்னிறம், மஞ்சள் நிறம், பொன்னிறம், மஞ்சள் நிறம், இதெல்லாம் புனிதமான நிறமாக மாறி நிர்வாகத்திறன், அரசியல் நிர்வாகம், அரசியல் சாசனங்கள் எல்லாத்துக்கும் முன்னின்று நடத்தக்கூடியது, ஆர்டர் கொடுக்கக்கூடியது, உத்தரவு பிறப்பிக்கக்கூடியவர். நீங்கள் அனுபவிக்கக்கூடியவர்கள், உத்தரவு பிறப்பிக்கக்கூடியவர். அந்த மாதிரி தனுசு ராசிக்கு தொழிலாக இருந்தாலும் சரி, ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த இன்டர்வியூ போனாலும் சரி, கொஞ்சம் பாசிபிலிட்டியாக இருக்கக்கூடிய நேரங்கள் இனிமேல் அதிகமான, இனிமேல் அதிகமான நேரம். ஏன்னா உங்களுக்கு நேர சமசப்த பாரு பார்க்குறார். அதுக்கடுத்து 7, 8, 9 கும்பத்தையும் 9ஆம் பாரை பார்க்குறார். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக எதிர்காலம் சிறப்பதற்கு நிச்சயமாக தனுசு ராசிக்கு சுவாமியுடைய வாழ்த்துக்கள். மஞ்சள் நிறம் உடுத்துங்கள், மஞ்சள் நிறம் உடுத்துங்கள், வெண்ணிறமும் உடுத்துங்கள், மஞ்சள் நிறம் வெண்ணிறமும் உடுத்துங்கள். அதே சமயத்தில் நல்ல இறைவனுடைய அனுக்கிரகம், முல்லை மலர், ஜம்பங்கி, நல்ல வாசமுள்ள மலர்கள், அதே மாதிரி நெய்வேத்தியம், பூந்தி நெய்வேத்தியம், ஜாங்கிர் நெய்வேத்தியம், இதெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு 21 விளக்கு எடுத்து நல்லா 21 பிரதர்சனம் சுற்றி உங்களுக்கு எங்கே அதை கூடுமானவரை தட்சிணாமூர்த்தி தெற்கு பக்கமாக இருப்பார். ஆனால் கிழக்கு பக்கமாக இருக்கிறது 2 ஊரில் இருக்கார். எந்த ஊரில் இருக்கார்? பட்டமங்கலத்தில் இருக்கார். பட்டமங்கலத்தில் இருக்க அதுக்கடுத்தது வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு அற்புதமான ஊர், அதை சொல்கிறேன் நான், பட்டமங்கலம். அப்போ குரு கிழக்கு முகமாக இருக்கக்கூடியது. இப்போ ஆலங்குடியில் தெற்கு முகமாக இருக்கார். மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் தெற்கு முகமாக இருப்பாங்க, தெற்கு முகமாக இருப்பாங்க. கிழக்கு முகமாக இருக்கக்கூடிய ஊரில் நிச்சயமாக அந்த மாதிரி குரு வழிபாடு, குருஸ்தானத்தில் உள்ளவங்க குரு வழிபாடு, குருஸ்தானத்தில் உள்ளவங்க பெரியவங்க. அதே மாதிரி அருணாச்சல அச்சரமா நிலை அருளியவர் ரமண மகர்ஷி, ராமானுஜர், ரமண மகர்ஷி, இப்படிப்பட்ட குருமார்கள், நாராயண குரு, இப்படிப்பட்ட ஆதி சங்கரர், நம்ம தெய்வமாக இருக்கக்கூடிய பேசுந்தமாக இருக்கக்கூடிய நம்ம பெரியவாள், இப்படிப்பட்ட குருமார் வழிபாடெல்லாம் நீங்கள் பண்ணும்பொழுது நிச்சயமாக அந்த பிடியில், அந்த தடையில் உங்களை வீட்டு தகர்த்து நிற்கும். அந்த தடையெல்லாம் போயிடும். நிச்சயமாக தடையெல்லாம் போய் ஒரு சுபிட்சமான ஒரு எதிர்காலத்தை உங்களுக்கு கொடுக்கும்.